முதலாவது promo வெளிவந்திருக்குங்க. இந்த வாரம் வந்து சேலஞ்ச் டவுன் வாரம். 6வது ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ண இருக்கிறாங்க இந்த வாரம் தான். எனவே 5 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் சொல்லியிருக்காங்க இன்னொருத்தராக ஃபைனலாக செலக்ட் பண்ண போகிறோம். இந்த சீசன் வந்து 6 பேர் கொண்ட சீசனாக இருக்க போகுது. 6 பேர்த்தில் தான் ஒருத்தரை வின்னராக செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார ப்ரோமோவில் வந்து மகத்தி பாடுறாங்க. அவங்க வந்து தித்திக்குதே பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அவங்க நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்குது. பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க மிஸ் ஸ்வேதா மேம் மேடைக்கு வர்றாங்க. ஏன்னா அவங்க அம்மா பாடின பாடல்னு சொல்லி அவங்க மேடைக்கு வந்து அவங்களும் சேர்ந்து மகத்தி கூட பாடுறாங்க. நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்வேதா மேம் சொல்கிறாங்க, மகத்தியை எவ்வளோ சூப்பராக பாடின, எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி நல்ல கமெண்ட்ஸ் தாங்க மகத்தி கிடைக்குது. மகத்தி சூப்பராகவே பாடுறாங்க. அதே மாதிரி அடுத்து புவனேஷ் பாடுறாரு. அவர் வந்து பாடுற பாடல் வந்து நகிர நகிரா ஓ நகிர நகிர அந்த பாடல பாடுறாருங்க. சூப்பராக பாடுறாரு. அவருக்கு வந்து சரண் சார் மேடைக்கே வர்றாரு. மேடையில் வந்து அவர் சொல்கிறாரு, 10 வருஷத்துக்கு கழிச்சாலும் நீ இப்படி பாடிக்கிட்டு தான் இருப்ப, அப்போ பொண்ணுங்க எல்லாமே உன் பின்னாடி ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜோக்கா நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறாருங்க. அவருக்கும் நல்லா கமெண்ட்ஸ் தான் கிடைக்குது. அதே போல் தியானாயன் பாடுறாங்க. அவங்க பாடுற பாடல் வந்து உயிரும் நீயடா உடலும் நீயடா அந்த பாடலில் பாடுறாங்க. அவங்களும் சைந்தவி சொல்கிறாங்க, இது ரொம்ப கஷ்டமான பாடல், ஆனால் நீ ரொம்ப சூப்பராக பாடிட்ட, நல்லா கஷ்டப்பட்டு நல்லாவே பாடிட்ட அப்படின்னு சொல்லி நல்லா கமெண்ட்ஸ் தான் கிடைக்குது. நல்லா சூப்பராக பாடுறாங்க அந்த பாடலை அவங்க. அதே மாதிரி ஏற்கனவே 5 பேர் செலக்ட் பண்ணியாச்சு. இனி 6வதாக ஒருத்தரை இந்த 5 பேரில் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த வாரம் மேடையில் வந்து காட்டுறாங்க. மகத்தி இருக்காங்க, ஷான்ராக் இருக்காரு, புவனேஷ் இருக்காரு, தியானாயன் மற்றும் ஸ்ரீஹர்ஷினி, இவங்க 5 பேரும் மேடையில் இருக்காங்க. இந்த 5 பேர்த்தில் ஒருத்தரை தான் அடுத்த 6வது ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே 5 பேர் செலக்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இன்னும் மற்ற அவங்க பாடின பாடல்கள் promo வரல. அதில் divinesh என்ன பாடல் பாட போகிறாரு, yogasri என்ன பாடல் பாட போகிறாங்க, மற்றது ஹேமத்ரா அவங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பாடல் பாட போகிறாங்க அப்படின்ற promo இன்னும் வரலை. அது வந்ததுக்கப்புறம் தெரியும் இவங்கெல்லாம் என்ன மாதிரியான பாடலை பாடுறாங்க அப்படின்னு சொல்லி. எப்படியும் இந்த வாரம் உழைப்பாளர் தின வாரம் என்பதால் சில வேளை உழைப்பாளர்களுக்கான பாடல்களை நம்ம divinesh எடுத்து பாட வாய்ப்புண்டு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம divinesh பாடின எல்லா பாடல்களுமே கருத்துள்ள பாடல்கள், தத்துவ பாடல்கள் அப்படி தான் பாடியிருக்காரு. அதனால இந்த வாரம் உழைப்பாளர் தினம் என்பதால் divinesh நல்ல தத்துவ பாடல்கள் எடுத்து பாடுவார், உழைப்பாளருக்கான ஒரு பாடலை பாடுவார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மாதிரியான பாடல்களை தான் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்களா இருக்கும் அவருக்கு. ஏன்னா மக்கள் திருவிழா divinesh பாடுற பாடல்னால மக்களுக்காக ஒரு பாடலை பாடுவார் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை கொடுக்க வாய்ப்புண்டு. எப்படியும் divinesh சூப்பரான பாடல் தான் பாடுவார், அதை நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி ஃபைனலுக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. இந்த 2 வாரத்தில் வின்னர் யார் அப்படின்றதையும் தெரிஞ்சிரும். பார்ப்போம் யார் வின் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி. இந்த சீசன் வந்து 6 பேர் கொண்ட சீசன். இந்த 6 பேர்த்தில் ஒருத்தர் தான் வின்னர் ஆக போகிறாரு. அவர் யாருன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல. பார்ப்போம், 2 வாரம் தான் இருக்குது. இந்த 2 வாரத்தில் தெரிஞ்சிரும் யார் வின்னர் அப்படின்னு சொல்லி. மக்கள் ஓட் கட்டாயம், மக்கள் ஓட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது யார் வின்னர் ஆவா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி சொந்தங்களே.